முத்துநகர் சத்திரத்தோட முழுசான மெத்தையில. ஹே வணக்கம்டா. நேற்று லைவ் வர முடியல, சாரி. மாமா வந்திருந்தார். பிஸி பிஸி. இப்போ தான் சமைக்க போகிறேன். மீன் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு போயிருக்காரு. காலையிலையும் வர முடியல. Okay okay. Night mid நைட்லனாவது போடலான்னு பார்த்தேன், தூங்கிட்டேன். சரி ஓகே. இப்போ தான் கொஞ்சமாக வெங்காயமே இப்போ தான் உரிக்க போகிற. மீன் வாங்கிட்டு வந்திருக்கு. ஐயோ கழுவுல வேலை கிடக்குடா வேலை கிடக்குடா வேலை கிடக்குடா. சாப்பிட்டியா? தூங்கிட்டியா? சரி சரி. நைன் தேர்ட்டிக்கு தான் வர முடியல. நிறைய இங்கே அப்படி அந்த பிரச்சனை அப்படி இந்த பிரச்சனை இப்படி, ஊர் கதை உலகதை. நடராஜன் தங்கம் என்ன ஹாய் ஹாய் டியா. தயவு செஞ்சு ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக்கை போடுங்க. நவீன் ஹாய், ராஜன் ஹாய், நடராஜன் வணக்கம். யாழ்நீலா ஹாய் சொல்லுங்கள். யாழ்நீலா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாள் லைவ் போடல, வியூஸ் குறைஞ்சிச்சு பற்றியா? நவீன் ஒசூர்.
எஸ், ஆமாண்டா, ஹவுஸ் ஒய்ஃப். ஆமாம், ஒசூர் யாழினிலாம். காலை டிஃபன் என்ன? காலை டிஃபன் என்ன? நானே மறந்துட்டேன். கிழங்கு. கிழங்குனா சவாரி கட்ட கிழங்கும் இதுவும் கொண்டக்கடலையும். லோகேஷ் ஹாய். உங்கள் மேலே ரொம்ப பிடிக்குமா? ஆமாம், பூண்டு உரிச்சிட்ருக்கேன். ஆனியன் கட் பண்ணணும். மீன் குழம்புக்கு மீன் இருக்குது, மீன் கழுவணும், நிறைய வேலை இருக்குது. செஞ்சு வச்சுட்டு தான் குளிக்கணும். இப்படி தான் இருக்குது. என் மூஞ்ச பற்றியா எப்படி இருக்குது? சும்மா லைவுக்குன்னு ஒரு பொட்டை எடுத்து வச்சுட்டு வந்தேன். கணேசன் ஹாய். ம், எல்லாரும் லைக்கை போடுங்கடா. ஹவுஸ் ஏஞ்சல் அப்படின்னா என்னடா சிரிக்கிற? நவீன நீ என்ன பண்ணுற? அவன் வெட்டி பயடா. திட்டினானா என்ன? நான் வேற திட்டிட்டேன், திட்ட போகிறேன். லைக்கு போடுங்க, லைக்கு போடுங்க, லைக்கு போடுங்க. ஆமாம், ஏஞ்சல் அவன் பார்த்ததில்ல போல. முன்ன பின்ன என்ன பண்ணலாம்? ஒருத்தன் வந்து ஒரு புகழ்ந்துடக்கூடாதே, உனக்கு உடனே டென்ஷன் ஆகிடுமே. அந்தோணி இதுக்கே மோகனுக்கு மோ எவன்டா அவன் மோகனை? போங்கடா கிட்ட. அதான்டா, நான் தான் ஏஞ்சலாம். அவனுக்கு கண்ணு தெரில போல. விட்றா விட்றா. ஒருத்தவங்க நம்மளை வந்து ஒன்று புகழ்ந்து ஒன்று சொல்லிடக்கூடாது. நமக்கெல்லாம் வந்து பிரச்சனை வெளில இல்லை, நம்ம கூட இருக்கிறதுங்க தான். ரவி ரவி ஹாய். ராஜே ராஜேந்திரன் ஹாய். செல்லக்குடி சார் லைக்கை போட்டு வாங்கடா தாங்க பிள்ளைங்களா. என்ன வீட்டுக்கு ஒரு ஏஞ்சல் என்று அர்த்தமா? குஞ்சுமணி தங்கம் ஹாய்டா செல்லக்குட்டி, வெல்கம்டா. கணேசன் ஆமாம்.
ஏழாவது லைக்கா? Super super. Ravi bro சாப்பிட்டாச்சா? லைக் போட்டியா மணி? தேங்க்யூடா. பாலா டே மச்சான் எப்படி நல்லா இருக்கேன்டா. நேற்றுலாம் லைவுக்கு வர முடியல, கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன். அழகிக்கு அழகு. நான் நான் தூங்கி எந்திரிச்சு ஏதோ லைவ் வரமேனு அந்த கண்ணாடியில் ஒட்டியிருந்த பொட்டை எடுத்து வச்சுட்டு வந்திருக்கேன். சரி லைவ் போடவே இல்லை, சும்மா அப்படியே போவோம், சமைச்சிக்கிட்டே லைவை போடலாம் அப்படின்னு. சரி சப்ஸ்கிரைபும் பண்ணிட்டேன். அண்ட் வரலை நோட்டிஃபிகேஷன் தெரியலடா. யூடியூப்காரன் இப்போல்லாம் ரொம்ப சதி பண்ணிட்டு இருக்கான்டா தங்கம். நல்லவன். ஐயோ கடவுளே கன்றாவி, அவனை செருப்பை கழட்டிட்டு அடிச்சு விரட்டி விட்றா. என் வெயிட் உன் எனக்கு தெரியலையா? ஐயோ கடவுளே. விளையாடி மீறு ரொம்ப சோம்பேறியாகவே இருக்கேன் நான், என்னன்னே தெரில. பேட் மெசேஜ் இல்லைன்னு பார்த்தா இது வந்துருச்சு. ஆமாண்டா வந்துருச்சு. நல்லா மாடு மேய்ச்ச பயலாக இருப்பான் போல. ஆமாண்டா ஆமாண்டா மணி. பெரிய குஞ்சு சொல்லுங்க. வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். டே ஷிஃப்ட் இந்த வாரம், இன்னையிலேருந்தே. நேற்று லீவு, டே ஷிஃப்ட் தான், வேலை தான் போயிட்டுருக்கு. உங்கள் மோமா மீன் எடுத்து வந்து போட்டு சமைச்சு வச்சின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. யார் சமைக்கிறது? மத்தியானம் ஆயிடுச்சு, பசிக்க முடியல வயிறு, அப்புறம் சமைக்க வேணாவா? சரி அப்படியே சமைச்சிக்கிட்டே ஒரு லைவை போட்டுட்டு அதான் அங்கே தான் உட்காந்துட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கேன். பாரு எப்படி இருக்கேன். ஒரு பொட்டு வைக்கிறது கூட நேரம் இல்லை. கண்ணாடியில் ஓட்டி இந்த பொட்டை எடுத்து நெத்தியில் வச்சுட்டு வந்து அப்படியே சமைச்சிக்கிட்டே ஒரு லைவை போடலாம். ஏன்னா டே ஷிஃப்ட்டு கொஞ்சம் டைம் இருக்காது. ஆறு மணிக்கு மேலே தான் லைவ் வருவேன் இன்னுமே இந்த வாரம் ஃபுல்லாக. இடையில கேப் இருந்தால் வருவேன், மத்தியானம் லஞ்ச் டயத்துக்குலாம் வருவேன். ஒடியாந்து அந்த அடுப்பங்கரையில் நிற்கும் போதெல்லாம் வருவேன். ஏன்னா அடுப்பங்கரைக்கு வரும்போது வேலையை வந்து செய்ய முடியாதுல்ல. லைவ் அந்த டைம் தான் ஃப்ரீயாக இருக்கும்.
எல்லாரும் லைக்கை போடுங்க, லைக்கை போடுங்க. ஆறு மணிக்கு தான் குளிச்சு முழுவிட்டு நல்லா பல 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 பலன்னு வர முடியும். இப்போல்லாம் நான் வேலையை முடிக்கிறதா? உங்கள் மாமா வந்தாலே இப்படி தான் கறியும் மீனையும் கொண்டு வந்து போட்டு சமைச்சு வை சமைச்சு வைன்னு சொல்லுவார். டென்ஷன் ஆகுது எனக்கு. நேற்று எட்டரை மணிக்கு போய் சிக்கன் எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த புதினாலாம் அரைச்சி போட்டு ஒரு பச்சை கலர் சிக்கன் செய்வாங்கள்ல, அதை செஞ்சுட்டு கிடக்காரு. எனக்கு செம்ம காண்டாகி போச்சு. ம் ஒர்க் ஃப்ரம் ஹோம். ஆமாம் ஆமாம், ஆறு மணிக்கு மேலே மகாலட்சுமியை பார்க்கலாம், அதுக்கு முன்னாடி மூதேவியை பார்க்கலாம். இப்போ இருக்கிற மூதேவி தான். இந்த ஷிஃப்ட்டு மாறி மாறி பார்த்தாலே எனக்கு உடம்பு இப்படி தான் ஆகிடும். உடம்பு ரொம்ப முடியாத போயிடும். ஸோ மேக்ஸிமம் டே ஷிஃப்ட்டு பார்த்துட்டு இருந்தேன் கொஞ்ச நாள், நல்லா இருந்தது. இந்த மாற்றி மாற்றி ஷிஃப்ட்டை கொடுத்தானுங்கன்னா என்னை போட்டு சாவடிச்சு உடம்பு வீணாக போயிடுது, ரொம்ப முடிய மாட்டேங்குது. சரி விடுங்க, அந்த கதையெல்லாம் எதுக்கு? ஹெல்த்தி ஃபுட்டு தான் சமைக்க சொல்கிறாரு, அவர் செய்ய வேண்டியது தானே. நான் ஒர்க் வேலை பார்த்துட்டு இருக்கேன். நான் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது கொண்டு வந்து போட்டு அவரும் போயிருக்காரு, ஆஃபீஸ்க்கு தான் போயிருக்காரு, பெங்களூர் போயிருக்காரு. ஓ, அது சாயந்தரமாக எடுத்துகிட்டு வந்திருந்தா மீன் நல்லா இருக்காது. அதனால இப்போ தான் சாட்டர்டே ஃப்ரெஷ்ஷாக வரும், சண்டே தான் கொண்டு வந்து அங்கே போடுவாங்க, விற்குவாங்க. ஸோ நாங்கள் வீட்டுக்கு வந்த உடனே போய் வாங்கிட்டு வந்துடுவோம். சாட்டர்டே காலையில் வந்த உடனே ஓடி போய் வாங்கிட்டு வந்து வச்சு சமைச்சு சாப்பிட்டுறது. ஞாயிற்றுக்கிழமை சிக்கன் மட்டனு, சனிக்கிழமை மீன். நீங்கள் மூதேவி இல்லை ஸ்ரீ. ஆமாம் சொல்லிக்கிட்டாங்க. போடா, குளிச்சு முழுகிட்டு பொட்டு வச்சுட்டு மங்களகரமாக வர்றது எப்படி? இந்த மாதிரி ஒர்க் பண்ணிவிட்டு டய டயர்டாக தூக்கத்தை கண்ணில் வச்சுக்கிட்டு அடுப்பங்கரில் நின்றுக்கிட்டு ஒரு ஒரு பயங்கரமான கேவலமான ஒரு நைட்டி போட்டிருக்கேன். அதனால தான் கழுத்தை சுற்றி ஒரு துப்பட்டாவை சுற்றிக்கிட்டு அது தெரியக்கூடாதுன்னு இப்படிலாம் பண்ணிகிட்ருக்கேன். வியூஸை சுத்தமாக குறைஞ்சி போச்சு, அவ்வளோதான். ஒரு நாள் லைவ் போடல, உடம்பு சரியில்லைன்னு போய் படுத்தா போதும், உடனே வியூஸை குறைச்சிடுறாரு இந்த யூடியூப்காரர். அவரை என்ன பண்ணுறதுன்னே தெரிய மாட்டேங்குது எனக்கு. யூடியூப்காரர் சரியில்லை. சசிகுமார் ஹலோ. சாட்டர்டே வேற ஃபிஷ்ஷு தான் ஃப்ரெஷ்ஷு, சண்டே வர்றது. ஆமாம், சண்டே வந்துட்டு மார்க்கெட்டில் கொண்டு போடுவாங்க இல்லையா, அங்கே போய் வாங்குறதுக்கு முன்னாடி சண்டே வரும். வீட்டில் எங்களுக்கு தெரிஞ்சவங்க தான் அவங்க, அதனால அவங்க வீட்டிலே போய் வாங்கிட்டு வந்துடுவோம். நான் மட்டும் இல்லை, நிறைய பேர் வாங்குவாங்க. வீட்டுக்கு வந்த உடனே வீட்டில் வாங்க, பாதி வியாபாரம் ஓடிடும். மீதி மிச்சத்தை தான் சண்டே மா கொண்டு மார்க்கெட்டில் போடுவாங்க.
உனக்கு ரத்தினத்தோட முழுசான லட்சணத்தோட. உங்க மாமாவுக்கு நான் காஃபி வச்சு கொடுத்தே டயர்ட் ஆயிடுவேன் தெரியுமா? அவ்வளோ coffee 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 twenty four twenty four by seven coffee தான் வருது. அதே மாதிரி சூடாக மூணு வேளையும் சமைக்கணும். நான் இப்போ என் பசங்க இருந்தேன்னு வச்சுக்கோ, காலையில் டிஃபனை முடிச்சோமா, அப்படியே லஞ்சும் செஞ்சுடுறோமா, காலையில் அதுங்களுக்கு கொடுத்துட்டோமா, டிஃபன் கேரி கேரி பண்ணி கொடுத்துட்டு நான் வந்துட்டு மீதி மிச்சம் இருக்கிறத மத்திய மத்தியானம் சாப்பிட்டுட்டு கம்முன்னு தூங்கினோமா, வேலையை செஞ்சோமா, எந்திரிச்சோமா, நைட்டுக்கு ஏதோ ஒரு டிஃபனு தோசையோ இட்லியோ சப்பாத்தியோ ஏதோ ஒன்று செஞ்சு சாப்பிட்டுட்டு கழுவி வச்சுட்டு படுத்துருவேன். ஒரு வாட்டி சமைக்கிறது நைட்டுக்கு வந்து சும்மா ஈஸியாக போயிடும். நைட்டு டிஃபன் தானே, ஏதோ சிம்பிளாக செஞ்சுட்டு தூங்கிடுவோம். உன் மாமா வந்தால் நைட்டு எட்டு மணிக்கு பத்து மணிக்கெலாம் போய் நினச்ச நேரத்துக்குலாம் சிக்கன் மட்டன் எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாரு. கடுப்பாக வரும். சொன்ன பேச்சு கேட்கறது இல்லை. கொஞ்சமணி கொஞ்சமணி சொல்லுவதை கேளு. காஃபி டிவி விட பெஸ்ட்டு. ஆமாம், என்ன மாதிரி தான் காஃபி தான். காஃபினா உயிர். நான் மட்டும் என்ன, ஒரு நாளைக்கு பத்து வாட்டி ஒன்றரை லிட்டர் பால் வாங்கினாலும் ஒண்டியமாக குடிச்சிருவேன் நான்லாம். என்ன ஃபிஷ் வச்சுருக்கீங்களா? இது அயல மீன் குழம்புக்கு சின்ன சின்னதாக தான் இருந்தது, அதனால குழம்புக்கு எடுத்துக்கிட்டு பாறை மீன் வறுக்க. நான் நெத்திலி தான் வாங்கலான்னு போனேன். இல்லை கடலில் ஐர மீன் வரும்ல, கடை கடல் ஐர, அது எப்பயாவது ஒரு வாட்டி தான். நான் சொல்கிறது கடல் ஐர, ஐர ஐர மீன். ஐர மீன் பிடிக்க போன ஆத்துல அந்த ஐர, அயலை இல்லை ஐர. குழம்புக்கு நெத்திலி இல்லைன்னா ஐரை தான் வாங்குவேன். அப்படி இல்லைன்னா கிழங்கா கிழங்கா மீன் குட்டி குட்டியாக வாங்கிப்பாங்க குழம்புக்கு. எல்லாமே ரேட்டு ஜாஸ்தியாக இருந்தது. அட போங்கடா அப்படின்ட்டு. இன்னொன்று, ரொம்ப நாளாக அயில வந்து நான் குழம்புக்கு மண்டையை போட்டு குழம்பு வச்சுருக்கேன். ஃபுல்லாக சின்ன சின்னதாக இருந்தது. சின்னதுன்னா ரெண்டு பீஸாக கட் பண்ணுற சைஸில் இருந்தது. சரி நல்லாயிருக்கும் போல் வச்சு பார்க்கலாம் அப்படின்னு ஒரு அரை கிலோ அயில அயில அயர் ஐர இல்லை அயில அண்டு பாறை மீனும் ஒரு ஒன்றரை கிலோ வறுக்க எல்லாம் மேக்னேட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இப்போ ஒன்றும் கழுவல, சாதம் மட்டும்தான் வடித்து வச்சுருக்கேன். எல்லாத்தையும் எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டு தான் உங்களுக்கு காட்டுவேன். இந்த சட்டியில தான் குழம்பு வைக்க போகிறேன்.
சரி, மீனை கழுவுமா? லைக்கு போட்டுங்கடா சில குட்டீஸுங்களா. பைத்தியக்காரியா? ஏய், என்ன ரியாக்ஷன்ஸ் வேண்டாம் தங்கப்பிள்ளை, க்யூட் ரியாக்ஷன்ஸ் வேண்டாம். நான் என்ன பண்ணேன் க்யூட்டா? நான் பண்ணுறதுலாம் க்யூட்டானா க்யூட்டாக சொல்ல க்யூட்டாக செய்கிறதுக்கு பேர்லாம் என்னடா? ம், உண்மையிலேயே க்யூட்டாக இருப்பாங்கல்ல, அவங்க செய்கிறது பேர்லாம் என்ன? ஏன் அதெல்லாம் கேட்டு என்ன பண்ண போற? காசு பத்தலைன்னா கொடுக்க போறியா? ஏண்டா பெரிய குஞ்சு, காசு பத்தலைன்னா கொடுக்க போறியா? எவ்வளோக்கு வாங்க, என்ன வாங்குவ? லூசு பையில. கார்ன்ஃப்ளவர் காலி ஆயிடுச்சு. கொண்டு வரவா, எப்படி சாப்பிடுவேன்? சீனா தானா? Thank you செல்லக்குட்டி, thank you thank you. சட்டி என்ன மாதிரி அழகா இருக்கா? உங்களா நிறைய நிஜமா. ஏன்டா ஏன்டா இப்படியெல்லாம் ஐஸ் வைக்கிறீங்க? நான் என்ன பண்ண உங்களை? ஏன் என்ன எப்படி க கலாய்க்கிறீங்க? இருடா, மூளை வேலை செய்ய மாட்டேது, ஒரு நிமிஷம் இருடா. குழம்பு வைக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். ஆ, ஃபிஷ் ஃப்ரைக்கு ஃபிஷ் ஃப்ரைக்கு வந்துட்டு இது பண்ணணும். கால் பண்ணுறாங்க, ஸ்கூல்லேருந்து கால். எல்லாரும் ஓடிட்டீங்களா? சூப்பரு. ஏ.